டைப் டூ டயபெட்டிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் சுரக்கும், ஆனால் அது சிஸ்டத்தில் கலக்காது.
ம்.
நீங்கள் அலோபதி மருத்துவமா, அக்குபஞ்சரா, வர்மக்கலையா, சித்தாவா, ஆயுர்வேதா, யுனானியா, ஏன்னா நேச்சுரல் தெரப்பியா, அது முக்கியம் கிடையாது.
ம்.
உயிர் தான் முக்கியம். இப்போ விவசாயி என்ன பண்ணுறாங்கனாக்கா, நெல் அறுத்து களத்தில் நெல் இருக்கு இல்லையா, அங்கேருந்து கொண்டு போய் டிஎன்சியில் போட்டு வந்துடுறாங்க.
கண்டிப்பா. ம்.
வரையில் பையரிசி வாங்கிட்டு வராங்க, பட்டை திட்டி பையரிசி வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்படி நோய் சர்க்கரை வியாதி வரவங்க இருக்கும். இப்போ அது வந்து பெரும்பாலும் வந்து சர்க்கரை வியாதிக்கு என்ன பண்ணுவோம்னு சொன்னால் diet management plus touch healing பண்ணுவோம்.
ம்.
இப்போ நாடி பிடிச்சி போது ஒரு பாயிண்ட் தொடுவோம், ஒரு ஊசி போட்டு விடுவோம், அது படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும். நீங்கள் சாப்பிட்றது வந்து ஒரு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணணும், இன்னொன்று வந்து குளுக்கோஸ் கிளைக்கோஜனை மாற்றி சேமிக்க வைக்கணும், தேவைக்கு அதிகமானது. இது ரெண்டும் நடக்கலைன்னு ஆயிரும், இது வந்து ரத்தத்தில் கலந்துரும். இந்த உணவு மேலாண்மை மட்டும்தான் நம்ம காப்பாற்றும்.
ம். ம்.
ட்ரீட்மெண்ட்டு ஒரு மாதம் தான் கொடுத்தேன், உணவு மேலாண்மை ஒன்றரை வருஷம் பண்ணி நல்லா ஆயிட்டாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த டயபெட்டிக் பற்றி நிறைய பேருக்கு இன்னும் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. ஸோ டயபெட்டிக் வந்துட்டால் எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம், எது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள், அதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்கள் சார்.
டயாபெட்டிக் அதாவது சர்க்கரை மிகைநிலை, இரத்தத்திலும் யூரின்லையும் சர்க்கரை மிகைநிலை தான் டயாபெட்டிக்னு சொல்கிறோம்.
ம்.
இதில் மூணு வகை இருக்குது. ஒன்று வந்து டைப் ஒன் டயபெட்டிக். இந்த டைப் ஒன் டயபெட்டிக்ங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் பேங்க்ரியாஸ் கணையம் not producing enough insulin, பிறவியிலேயே அது போதுமான அளவு தேவையான அளவு சுரக்காமல் இருக்கிறது.
ம்.
ஓகேவா?
ம்.
அது டைப் ஒன் சொல்கிறோம். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் டைப் டூ டயபெட்டிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் சுரக்கும், ஆனால் அது சிஸ்டத்தில் கலக்காது, அதாவது என்ன மெட்டபாலிசத்தில் சேராது.
ம்.
அது ரெண்டாவது. அது என்ன விளக்க சொல்கிறேன்.
ஓகே.
ரெண்டாவது வகை. மூணாவது ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக் இருக்குது. அதாவது பிரசவ காலத்தில் வந்து டயபெட்டிக் வரும். அப்போ வந்து டயபெட்டிக் அந்த பிரசவத்தை ஏன் வருதுன்னு சொன்னால், அப்போ வந்து அந்த ஸ்ப்ளீன் இருக்கு இல்லையா, ஸ்ப்ளீனும் வந்து அதிக ஸ்ப்ளீன் பேங்கஸும் அதிகமாக வேலை செய்யும் இந்த குழந்தைக்கு ஃபுட்டுக்கிட்டலாம் கொடுக்குறதுக்கா.
ம். ம். ம்.
அதனால் இதை மறந்துடும், இந்த இன்சுலின் சுரக்கிறதை மறந்துடுறது, அந்த ஃபுட்டு தயாரிக்கிறது அதை வேலை பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த சர்க்கரை வியாதி வரும். அப்படி வந்தால் மருந்து மாத்திரை சாப்பிடாம மெயின்டைன் பண்ணுறது நல்லது.
ம். ம்.
ஓகேவா? அது ஒன்று, அதை விட்டுருங்க. அது ரொம்ப ரொம்ப லெஸ் தான், ஒரு பர்சன்ட் தான் வரும் வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
இந்த டைப் ஒன் வந்து ten percent world wide, type two வந்து தொண்ணூறு சதவீத நோயாளிகள் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ இது எதனால் வருது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணால், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிட்ற என்ன இட்லி, சாப்பிட்ற தோசை, சப்பாத்தி, இப்போ எதாவது சாப்பிட்றோம் இல்லையா, இதை வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் அந்த சாப்பாடு நம்ம ஸ்டமக்குக்கு போயிட்டு அங்கே சரி இங்கே நம்ம மென்று அரைச்சி சாப்பிட்றோம்.
ம்.
அங்கே எண்பது வகையான மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் இருக்குது நம்ம இதுலையே, அதனால் மென்று அரைச்சி தான் சாப்பிடணும். அது வந்து கலந்து கூழாக்கப்பட்டு ஸ்டமக்குக்கு போகும். ஸ்டமக்கில் என்ன நடக்கும்னு சொன்னால், ஸ்டமக்கில் ஸ்டமக்கில் வந்து அதை செரித்தல் ஏற்பட்டு எமர்ஜென்சிக்கு எடுத்துக்கிறோம்.
ம்.
இப்போ உங்களுக்கு பசிக்குது, நீங்கள் சாப்பிட்டு நான் ஏன்னா ஸ்டமக்கில் வந்து நாலுலேருந்து ஆறு மணி நேரம் இருக்கும் செரித்தலுக்கு எடுத்துக்கிறோம்.
ம் ம்
அப்போ தான் ஸ்மால் டைஜஷன் போகும், சிறுகுடலுக்கு போகும். அப்போ நீங்கள் ஸ்டமக்கில் நாலு மணி நேரம் கழித்து அப்புறம் உங்களுக்கு எடுத்துட்டா பசிக்கும் இல்லையா? அப்போ எமர்ஜென்சிக்கு இம்மீடியட்டாக என்ன பண்ணால் நீர் சத்து, குளுக்கோஸு ப்ளஸ் மாதம் மற்ற சாப்பிட்டோம், அதை எடுத்துக்கிறோம்.
கண்டிப்பாக.
நம்ம எடுத்து எடுத்து அனுப்பிடுறோம், சிஸ்டத்தை கலந்துரும். இது ஒன்றாவது ப்ராசஸ். ரெண்டாவது வந்து சிறுகுடலுக்கு போவோம். சிறுகுடலுடைய வேலை கேட்டீங்கன்னா உறிஞ்சுதல், உணவு சத்துக்களை உறிஞ்சுதல்.
ம்
உறிஞ்சி ரத்தத்தில் கலந்து, it is a distribution transport department, ரத்தத்தில் கலந்து எல்லாத்துலேயும் அனுப்பும். அந்தந்த செல்லு என்ன பண்ணும், டப்புக்குன்னு வாங்கிக்கிறோம், ஒரு ஒன்று எடுத்துக்கிறோம்.
ம்
இல்லை செல்லு உணவு தேவையில்லையா, சத்து தேவையில்லை, எடுத்துக்கிறோம். இதுதான் நடக்குது. இப்போ நம்ம சாப்பிட்ற இந்த கார்போஹைட்ரேட் மாவுச்சத்து குளுக்கோஸ், அதாவது அரிசி, அரிசி கோதுமை, கோதுமை போல இருக்குது. இது என்ன கேட்டீங்கன்னு சொன்னால் இது ரொம்ப உண்மையிலேயே தேவை தான். அது கார்போஹைட்ரேட் உண்மையிலே தேவை தான். நீங்கள் தேவைக்கு அதிகமாக எடுத்துக்கொள்கின்ற பொழுது என்ன நடக்கும்னு சொன்னால் அது குளுக்கோஸை கிளைக்கோஜனாக மாற்றி லிவரில் சேமித்து வச்சிருக்கும்.
ம் ம்
குளுக்கோஸை கிளைக்கோஜனாக மாற்றி லிவர், அதுக்கும் இன்சுலின் தேவை. அது சர்க்கரை கட்டி என்று சொல்வார்கள்.
ம்
அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பி ரிவர்ஸ் ஆகிட்டு நம்ம சாப்பிடாம இருக்க ரிவர்ஸ் ஆயிரும். ஒரு மூணு ஒரு மணி ஆச்சு இல்லையா, நம்ம சாப்பிடாம என்ன ஆயிரும், அந்த குளுக்கோஸ் கிளைக்கோஜன் இருக்குல்ல, அது ரிவர்ஸ் ஆகி குளுக்கோஸை கன்வெர்ட் பண்ணி நம்ம எனர்ஜியை கொடுக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடணும்.
ம்
நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பேசுகிறீங்க, கவனிக்கிறீங்க, இல்லை விவசாய வேலை பண்ணுறாங்க, ரோட்டு வேலை பண்ணுறாங்க, இது மாதிரியான ஹார்ட் ஒர்க் பண்ணையில் இந்த குளுக்கோஸ், நம்ம சாப்பிட்ற குளுக்கோஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடணும்.
ம்
நீங்கள் சாப்பிட்றது வந்து ஒரு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணணும். இன்னொன்று வந்து குளுக்கோஸ் கிளைக்கோஜனை மாற்றி சேமிக்க வைக்கணும், தேவைக்கு அதிகமானது. இது ரெண்டும் நடக்கலைன்னு ஆயிரும், இது வந்து ரத்தத்தில் கலந்துரும்.
ம்
ரத்தத்தில் கலந்தவொடனே என்ன ஆகும், அதை போய் நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். That is called diabetic.
O okay.
ரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவு எங்கே இருக்குது, அதிகமாக இருக்குது.
ம்
எங்கே இது வந்துச்சு, நம்ம சாப்பிட்ற உணவு வந்துச்சு. சாப்பிட சாப்பாடு ஏன் வந்து எனக்கு சர்க்கரை இதெல்லாம் ஒரு சர்க்கரை இருக்குன்னா எனக்கு இந்த மூணு ப்ராசஸ் நடக்குது.
ம்
ஒன்று வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடுது, இன்னொன்று வந்து குளுக்கோஸை கிளைக்கோஜனை மாற்றிடுது, மூணு வந்து இன்னொன்று வந்து ஃபேட்டு கொழுப்பாக கன்வெர்ட் பண்ணிடும்.
ம்
அதுக்காக டாக்டர் பஜல் ரஹ்மான் சொல்கிறாரு, அவங்க அலோபதி டாக்டரு, அக்குபஞ்சர் படித்து அக்குபஞ்சர் ரொம்ப ப்ரொமோட் பண்ணவர். ஒரு ஆங்கில மருத்துவர் அக்குபஞ்சரை ப்ரொமோட் பண்ணுறாரு இல்லையா, அவர் சொல்கிறாரு, நீங்கள் குண்டாக இருந்தால் சந்தோஷப்படுங்கள்ன்ட்டார்.
ம்
ஏன்னு கேட்டால் உங்களுக்கு அந்த இது நடக்குது, தேவைக்கேற்ற குளுக்கோஸ் வந்து ப்ராசஸ் நடந்து உன்னை குண்டாக்கிருச்சு, அப்படி நீங்கள் குண்டா இருந்தால் சந்தோஷப்படுங்கன்ட்டார்.
ம் ம் ப்ராசஸ் ம் ம்
அதனால் இந்த தைராய்டு பிரச்சனை குண்டா இருந்தால் கணக்கெடுக்கக்கூடாது, ஹைப்போதைராய்டு குண்டாவாங்க.
ம்
அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் குண்டாகணும் சந்தோஷப்படணும் டாக்டர் சார் சொல்கிறாங்க.
ஓ
நீங்கள் வந்து இந்த மூணு ப்ராசஸும் நடக்கல சொன்னால் இந்த நிராகரிக்கப்படுகிற குளுக்கோஸ், மாவுச்சத்து, மால்டோஸ் தான் ரத்தத்தில் கலந்துரும்.
ம்.
கலந்த உடனே என்ன ஆயிரும்னா நம்மளுக்கு வந்து போதுமான அளவுக்கு சத்து கிடைக்காது, பிரெயினுக்கு சத்து கிடையாது, சோர்வு வரும், கண்ணுக்கு சத்து போகாது, கண்ணு சரியாக தெரியாது, முகத்துக்கு போகாது, முகம் பளிச்சுன்னு இருக்காது, அப்படி சுங்கி இருப்பாங்க இல்லையா?
ம்.
அப்போ உடம்புக்கு எல்லாமே போகாமல் இதாகும். ஈவன் வந்து இப்போ இங்கேருந்து அங்கே கொண்டு போகல, காலில் காலுக்கு கொண்டு போகணும்ல, லெங்க்த்து கூட இருக்குல்ல, அது என்னன்னு சொன்னால் அந்த காலுக்கு வந்து சத்து போகாமல் கருப்பாக மாறிடும், ரத்தம் குறைவாயிரும், அப்புறம் புண்ணாக வரும். அப்போ இதெல்லாம் அந்த ப்ராசஸ் வந்து நடக்குது.
ம்.
அப்போ இதில் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு சொன்னால், நீங்கள் பொய்த்த அளவு நீங்கள் வந்துட்டு சர்க்கரை பார்க்குறீங்க, ஒரு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் உங்கள் உங்களுடைய உடம்புக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அதை மாற்றிக்கிறோம், கொஞ்சம் டைம் கொடுங்க.
ம். ம். ம்.
அது இல்லைன்னா உணவு முறையை மாற்றுங்க. Low carbohydrate, high fat fibrous, மாவுச்சத்து குறைவாகவும் நார்ச்சத்தையும் கொழுப்பு சத்தையும் அதிகமாக எடுத்துக்கிறோங்க.
ம். ம்.
அப்படின்னா நான் நிறைய சொல்லியிருக்கேன், கொழுப்பு சாப்பிட ஐயோ கொழுப்பு வந்து அடைஞ்சிருப்போமா, கொழுப்பு சாப்பிடுவதால் கொழுப்பு உருவாவது கிடையாது. எந்த ஆட்டுக்குட்டி கொழுப்பு சாப்பிட்டுச்சு? அது குளோரோஃபில் சாப்பிடுது, கார்போஹைட்ரேட் சாப்பிடுது, அதுக்கு எப்படி கொழுப்பு இருந்துச்சு?
ம்.
அப்போ கொழுப்பு சாப்பிடுறதால கொழுப்பு ஒரு கொழுப்பு நல்லது. ஆக்சுவலாக நீங்கள் இந்த சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான இரநூறு கிராம் தான் ஒரு நாளைக்கே. நீங்கள் ரெண்டாயிரத்தி இரநூறு கிராம் உங்களுக்கு சாப்பிட்றீங்க.
ம். ம். ம்.
அந்த ரெண்டாயிரத்தை கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா பரவாயில்ல, உழைக்காமல் நீங்கள் காரில் ட்ராவல் பண்ணுறீங்க, இது மாதிரி சொகுசான வாழ்க்கை பண்ணுறீங்க அப்படி சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜியை கன்வெர்ட் வாய்ப்புகள் மிக குறைவு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து இது கன்வெர்ட் ஆயிரும். அப்போ அதை வாக்கிங் போங்க அப்படி சொல்கிறாங்கன்னா அதுக்காகத்தான். அப்போ எனர்ஜியை வந்து அது கன்வெர்ட் ஆயிரும். இப்போ வந்துருச்சு என்ன பண்ணுறது?
ம்.
அப்படின்னா ஆங்கில மருத்துவர்கிட்ட போனீங்கன்னு சொன்னால் ஆங்கில மருத்துவருடைய அறிவுரையின் பேரில் எடுத்துக்கணும்.
ம்.
ஆங்கில மருத்துவ மொழியெல்லாம் சொல்லக்கூடாது, அது நல்லது தான். ஏன்னா அதை போய்ட்டு மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் மருந்து மாற்றி எடுத்துக்கலாம். ஒன்று இல்லைன்னு சொன்னால், ஏன்னா எடுக்காமல் இருக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா ஒரு என்னுடைய என்னுடைய ஸ்டூடெண்ட்டு ஏன் நல்லா படித்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க. இன்னொரு இடத்துல போய் படித்து உங்கள் உடம்பு பார்த்துக்கிறோம், கடவுள் பார்த்துக்குவார், மாத்திரை மருந்து சாப்பிடாதீங்க.
ஐயோ. ம்.
அதுக்கு நான் வாய்ப்பில்லை ராஜான்ட்டேன்.
ம்.
இறைவன் மிகப்பெரியவன், அவனுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. அண்ணாதுரைக்கு எவ்வளோ பிபி இருக்குது, அந்த அதை கொஞ்சம் குறைக்கணும், அந்த டயபெட்டிக் கொஞ்சம் இருக்கார் அவருக்கு, அதை கொஞ்சம் குறைக்கணும், பாட்சாவுக்கு எனக்கு கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி பார்த்து அதை கொஞ்சம் குறைக்கணும். இறைவன் பண்ணிட்டு இருப்பான். இறைவனுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது.
இல்லை சார். ம்.
படைத்தல் காத்தல் அந்த மாதிரி இருக்குது.
ம். ம்.
உங்களை வந்து ஸ்கேன் பண்ணிக்க மாட்டான். அப்போ இறைவன் பார்த்துக்கணும்னு சொன்னதும் தப்பு. ரெண்டாவது வந்து உங்கள் உடம்பு பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, இதுவரை ஏன் பார்த்துக்கல?
ம். ம். கரெக்ட்.
இது பாதுகாத்துனால தானே உனக்கு சர்க்கரை வியாதி வந்துச்சு.
புரியுதா உங்களுக்கு? அப்போ இதெல்லாம் சொல்லி பேஷண்ட்டை வந்து குழப்பக்கூடாது. பாவம், உயிர் முக்கியம், சிஸ்டம் முக்கியம் இல்லை. நீங்கள் அலோபதி மருத்துவமா, அக்குபஞ்சரா, வர்மக்கலையா, சித்தாவா, ஆயுர்வேதா, யுனானியா, ஏன்னா நேச்சுரல் தெரப்பியா, அது முக்கியம் கிடையாது.
ம்.
உயிர் தான் முக்கியம்.
கண்டிப்பாக சார்.
ஓகே, உயிர் போனால் வராது.
ம்.
அப்போ அந்த பொண்ணு பொண்ணு பண்ணுச்சு, அதை சொல்ல வரும்பா நான் உங்கள் பேரை சார், நான் சொல்லிட்டு நான் அந்த பேஷண்ட்டை சொல்லி மாத்திரை டஸ்ட்பினில் போட்டுருங்கன்றுச்சு.
ம். ம். ம்.
ஏற்கனவே டயபெட்டிக் பேஷண்ட்டு, அவன் டஸ்ட் நம்பி டஸ்ட்பின் போட்டான்.
ஓ.
போடு, முந்நூறு நானூறு ஐநூறு வந்துருச்சு. போட்டு அரண்டு போயிட்டான், மயக்கம் வந்துச்சு பா பாட்டி. உடனே போன் பண்ணுச்சு, ஏப்பா நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, நீ ஏன் போய் அதெல்லாம் போய் தாங்க ஏன் சேர்த்து பண்ண, கூட்டு போனாங்க சார், அவங்க அப்படியே சொல்லி எங்களை மயக்கிட்டாங்க சார், அதனால நான் எல்லாம் டஸ்ட்பினில் போடுன்னு சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்றேன்னா, படிப்படியாக குறைச்சிக்கோ, அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணு, வர்மக்கலை பண்ணுங்க, இல்லை நேச்சுரல் தெரப்பிங்க, டயட் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க, படிப்படியாக குறைச்சிக்கிறங்க.
அவ்வளோதான். ம். ம். ம்.
அதையும் ஆங்கில மருத்துவருடைய மற்ற மாத்திரையுடைய ஆலோசனை இல்லாமல் நீங்கள் குறைக்கக்கூடாது. ஏன் திரும்ப சொல்கிறேன், சிஸ்டம் முக்கியம் இல்லை, உயிர் தான் முக்கியம்.
உசுரு.
இந்த உயிரும் உடலும் தான் முக்கியம்.
கண்டிப்பாக சார்.
அதான் திருமூலர் சொல்றாரு, உடலை வளர்க்கும் உபயம் கண்டே உயிர் வளர்த்தேனேன்ட்டார்.
ம்.
உடலாளரின் உயிரால் இவர் திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடலை வளர்க்கும் உபயம் கண்டே உயிர் வளர்த்தேன்ட்டார். இந்த உடலை நல்லா பார்த்து வச்சுங்களேன், நல்லா பார்த்துக்கல, கண்டதை சாப்பிடுங்க, கண்டதை சாப்பிடுங்க.
ம்.
இந்த உயிர் இருக்குல்ல, வாண்ட் எஸ்கேப். திட்டு பையன் எப்போ பார்த்து கண்டதை திங்கிறான், நல்லா சாப்பிட மாட்டேங்கிறான், இவனை விட்டு ஓடிடணும் அப்படின்னு நினைக்குமா.
ம்.
அப்போ அதுதான் வந்து மரணமே. அது நினைக்க வரையில மரண பயம் வரும் உங்களுக்கு.
ம். ம்.
அதான் மரண பயங்கிறார். மகா சொத்து போகிற பயப்படுறாங்க இல்லையா? அப்போ இந்த உயிர் வந்து வாண்ட் எஸ்கேப்பு. இந்த பையன் நான் கீரை சாப்பிட மாட்டேங்கிறான், மட்டன் சாப்பிட மாட்டேங்கிறான், ஒரு சோத்தை வண்டி திங்கிறான், பதின பத்து இட்லி திங்கிறான், என்ன என்ன
ம். இவன் உடம்புல நம்ம இருந்தா நம்ம உசுருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு அது போயிடும்.
ஆ ஆமாம். அதனால வந்து அது இந்த பையன் வேணாம், நம்ம எங்கேயாச்சும் எஸ்கேப் ஆகி ஓடி ஏதாச்சும் நல்ல உடம்பு கிடைச்சா பார்த்துக்கணும்னு நினைக்குமா.
கண்டிப்பாக சார். ம்.
அந்த ஆன்மா வந்து அப்படி சுற்றிக்கிட்டு இருக்குமா.
ம்.
ஆன்மா அழிக்க முடியாது, வேல் கொண்டு வெட்ட முடியாது, நெருப்பால் அரிக்க முடியாது.
ம். ம்.
அந்த உயிர் பிடிச்சா சுற்றிக்கிட்டு இருக்குமா. அவங்க சொந்தத்தில் யாராச்சும் குழந்தை வந்து வச்சுக்கலாம், டபக்குன்னு போய் தங்கி சேர்த்துக்கணும். அதுவும் நல்லா பார்க்கணும். நல்லா புருஷன் முன்னாடியா பிறகு நல்ல குழந்தையா இருக்குமா, இவனும் இவனும் சாப்பாடு பேர் சிரமம் மாட்டேங்கிறான்னா இங்கே போகாது.
ம்.
யார் எந்த தாய் தகப்பன் நல்ல உணவை எடுத்துக்கொள்கிறார்களோ அப்போ தான் என்ன பண்ணுது, இதை போயிட்டு ஆன்மா இருக்கும்.
ம். ம். ஓகே.
ஸோ அதனால இந்த உடலை வளர்க்கும் உபயம் கண்டு, இந்த உடலை எப்படி பேணி காக்கணும், இது ஒரு விலை மதிப்பது மதிப்பற்றது.
ம்.
இதுக்கு வந்து can you judge இந்த உடம்புக்கு ஒரு கோடி பத்து கோடி நூறு கோடி?
நிச்சயம்.
நோ நோ, மதிப்பு கிடையாது, மதிப்பிட முடியாது.
ம். நிச்சயமா.
அப்போ இந்த உடலை வளர்க்க இங்கே இந்த உணவு முறையை தான் சரி பண்ணணும்.
ம்.
சரி பண்ணிட்டு பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு டயபெட்டிஸ் அளவு குறைஞ்சி போயிடும். அது மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் மோசத்தை குறைக்கக்கூடாது.
ஓகே.
மருத்துவர் ஆலோசனை போய் அலோபதி டாக்டர், சித்தா டாக்டர், எந்த ஒரு டாக்டர் குவாலிஃபைடு டாக்டராக இருக்கணும். ஏன் சொல்கிற நண்பர்களே, ஒருத்தனுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருது.
ம்.
அவன் ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் ஃபோன் பண்ணியிருக்கான். ஹார்ட் ரொம்ப சேஸ்ட்டு போயிட்டு இருக்கியா, என்ன பண்ண தெரியல அப்படின்னு உடனே நீ போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி எப்படியாச்சும் உயிரை காப்பாற்றிக்க அப்படின்னு சொல்லணும் இல்லையா? இப்போ என்ன சொல்லியிருக்கான், நான் மூணு நாள் கழிச்சு வருவேன், அப்போ வந்து பார்த்துக்கிறேன்ட்டான்.
ம். ம்.
ஏ ஹார்ட்டை தொண்ணூறு பர்சன்ட் பிளாக் இருந்தால் வயிற்று வலிக்குது, நீ ஆஸ்பத்திரிக்கு சொன்ன நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொன்ன செத்து போயிட்டான்.
ஐயோ! ஆ.
எவ்வளோ கெட்ட பேர் பாருங்க.
ம். ம்.
சிங்கப்பூரில் நம்ம நேயர் இருக்காங்க, நம்ம யோகஞ்சால் நேயர், அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா எங்கள் சாமியை தான் சொல்லுவாங்க என்ன, சாமி என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப நெஞ்சை வலிக்குது, கழுத்தை வலிக்குது, கழுத்தை வலிக்குது, ஷோல்டரை வலிக்குது, hundred percent heart attack symptoms, point சொல்லுங்கன்னாங்க.
ம். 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 ம்.
பாயிண்டாவது ஒன்றாவது ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க, பாயிண்டில் ஒன்று ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போங்க, don't waste the time அப்படின்னு சொல்லிட்டு உடனே இம்மீடியட்டாக சிங்கப்பூரில் கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆ. ஓகே.
நான் இங்கேருந்து அந்த மெய்திண்டா காலம்னு இருக்குது, மெய் என்றால் உடல், உடலை பார்க்காம இங்கே பண்ணுறது, இங்கேருந்து நான் அப்படியே பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம். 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 ம்.
அப்படியே நல்லா போகணும், நல்லா போகணும், நல்லா போகணும், பண்ணணும், அதை அடைப்படிக்கணும்னு சொல்லிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அவங்க சொன்னாங்க, ஜஸ்ட்டு நீங்கள் அந்த நம்ம ஊரில் மாதிரி பில்டப்லாம் பண்ண மாட்டான், சிங்கப்பூர்லாம் கரெக்டாக இருப்பான்.
ம். ம்.
அது சொல்லிட்டான், நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா ஒரு பார்த்துருக்க முடியாது அப்படின்னு சொல்லி உடனே ஆஞ்சியோகிராம் பண்ணி ஆஞ்சியோ பிளாஸ்ட் பண்ணி மறுநாள் என்ன பண்ணுறாரு, காலைல ஃபோன் பண்ணுறாங்க, சாமி கடவுளே தெய்வமே உயிரை காப்பாற்றிட்டீங்க தெய்வமே அப்படின்னாங்க.
பார்த்துருக்க முடியாது. ம். ம்.
என்ன பண்ண பண்ணுற ஹிஸ்டரியை சொல்கிறாங்க.
ம். ம்.
இல்லை ஃபோன் பண்ணாங்க, எடுக்கலை.
ம். ம்.
அப்புறம் அவங்க ஃபோன் பண்ணாங்க, அப்போ நான் எடுக்கலை.
ம்.
திருப்பி ஃபோன் பண்ணாங்க, சாமி கோச்சிக்கிறாதீங்க, நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதுக்காக தான் எடுக்கலைன்னாங்க. பூஜையா? உங்கள் ஹஸ்பண்ட் பூஜைலாம் பண்ணுறீங்களோ, பயங்கர நல்லா அப்படி இருக்க. இல்லை சாமி உங்களுக்கு தான் சாமி பா பாத பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஓ! ஆ.
நம்ம நம்ம சேனலுடைய நேயர் அவங்க, யோகம் சேனல்.
ம். ம்.
என் கால் இருக்குல்ல, நான் நின்றுட்டு பேசுகிறேன் இல்லையா, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதுக்கு டெய்லி பாத பூஜை, இந்த சாமி தான் நம்ம இதை காப்பாற்றியான்னு சொல்லி.
ம். ம்.
அதெல்லாம் சிங்கப்பூரில் அந்த கால் வைரல்.
ம். ம். ம்.
நான் சாதாரண மனுஷன், அதை அனுப்பி இந்த சாமியாருக்கு நீங்கள் பாத பூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி.
ஓகே.
அது நம்பிக்கை.
கண்டிப்பா சார்.
நான் சாமியார் கிடையாது, சாதாரண மனுஷன்.
ம். ம். ம்.
அப்போ இந்த அந்த நம்ம வந்து சிஸ்டம் முக்கியம் கிடையாது, உயிர் தான் முக்கியம்.
ம். ம்.
அப்போ நீங்கள் ஆங்கில மருத்துவ ஆலோசனையின் பேரில் மெடிசன் எடுத்துக்கலாம், அப்புறம் படிப்படியாக குறைச்சிக்கலாம். நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி பண்ணையில் அதில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிது பார்த்துட்டு பண்ணலாம்.
ம். ம். ம்.
இப்போ அது வந்து பெரும்பாலும் வந்து சர்க்கரை வியாதிக்கு என்ன பண்ணுவோம்னு சொன்னால் diet management plus touch healing பண்ணுவோம்.
ம்.
இப்போ நாடி பிடிச்ச போது ஒரு பாயிண்ட் தொடுவோம், ஒரு ஊசி போட்டு விடுவோம், அது படிப்படியாக குறைச்சிட்டு வரும். டயட் மேனேஜ்மெண்ட்டு நீங்கள் நம்ப மாட்டீங்க, நம்பாட்டியும் பரவாயில்ல நான் சொல்கிறேன். ஒரு பேஷண்ட் இங்கே வந்தாங்க, இரநூத்தி இருபது டயபெட்டிக் பி போஸ்ட் பரண்டியல்.
ம்.
நான் என்ன பண்ணேன், நாடி பார்த்து ஒரு ஊசியை போட்டு நீங்கள் போயிட்டு டயட் இதை தான் சாப்பிட்ணும்.
ம் ம்
முட்டை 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 இல்லை ஆம்லெட்டோ பொறுப்பியோ இருப்போ முட்டை சாப்பிட்டுக்கோ, மட்டன் சாப்பிட்டுக்கோ, ஃபிஷ் சாப்பிட்டுக்கோ, என்ன மட்டன் சிக்கன் ஃபிஷ்ஷு எல்லாம் சாப்பிட்டுக்கிறோங்க.
ம்
இதில் வந்து அளவு அன்லிமிட்டு. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிற சொல்லிட்டேன்.
ம்
க கருப்பு கவுனி அரிசி, நேச்சுரல் அரிசி கொஞ்சம் எடுத்துக்கிறோங்க.
ம்
இப்போ அதை சாப்பிட்டு முப்பது நாள் கழிச்சு டெஸ்ட் எடுத்தால் நார்மல்
அருமை அருமை. ம்
ஒன் டென் இப்படி வந்துருச்சு. எனக்கு பயங்கர ஆச்சரியம், அவங்களுக்கு ஆச்சரியம்.
ம்
சென்று அவங்க அப்புறம் ஃபேமிலியை ட்ரீட்மெண்ட் எடுத்துருவாங்க, இதே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தா ஒரு மா ஒன்றரை வருஷம் கழிச்சு அவர் வர்றாரு.
ம்
யார்? அவர் வீட்டுக்காரர். எப்படிங்க இருக்காங்கோ மேடம் சொல்லி கேட்டேன்.
ம்
நல்லா ஆயிட்டாங்க சார். சும்மா சொல்ல நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. I want the report. Report எடுத்தவங்க குறைஞ்சிருக்கு. இந்த நூற்றி பத்து இல்லையா, இப்போ தொண்ணூறு சம்திங் லைட் இருக்குது.
ம் ம் ஓ சூப்பர்.
அப்போ இந்த உணவு மேலாண்மை மட்டும்தான் நம்ம காப்பாற்றும்.
ம் ம்
ட்ரீட்மெண்ட்டு ஒரு மாதம் தான் கொடுத்தேன். உணவு மேலாண்மை ஒன்றரை வருஷம் பண்ணி நல்லா ஆயிட்டாங்க.
அருமை.
இது மாதிரி உணவு நான் சாப்பிட்டு தான் அவன், சோதத்து தான் அவன் அப்படின்னு நினைக்கூடாது. இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் விவசாயியோட மகனாக பிறந்தேன்னா சோறு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
ம்
I'm against the விவசாயமான தெரியும், அது புரியுதா உங்களுக்கு?
ம் ம்
நான் விவசாயி, எங்கள் அப்பா வந்து விவசாயம், நாங்கள் நெல் இப்போ இன்றைக்கி நெல் விளைய வைக்கிறோம், அதை சாப்பிடாதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ அந்த காலத்தில் சாப்பிட்ட சோறு வேறு, இப்போ சாப்பிட்ட வேறு. இப்போ விவசாயி என்ன பண்ணுறாங்கனாக்கா, நெல் அறுத்து களத்தில் நெல் இருக்கு இல்லையா, அங்கேருந்து கொண்டு போய் டிஎஸ்சியில் போட்டு வந்துடுறாங்க.
கண்டிப்பா. ம்
வரையில் பையரிசி வாங்கிட்டு வராங்க, பட்டை திட்டி பையரிசி வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்படி நோய் சர்க்கரை வியாதி வராமல் இருக்கும் சொல்லுங்க பாப்பா. அந்த காலத்தில் எங்கள் மம்மி இருக்கையில் மாதம் மாதம் ஒரு மூட்டை நெல் பத்தாயிரம் இருக்கும். அப்போ இன்னொன்று எப்படி பத்தாயிரம், அதாவது பேடி சேவிங் ஒரு இது மாதிரி பத்தாயிரம் குதிரைலாம் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அது முப்பது மூட்டை நெல் போட்டுருவாங்க. அதை மாதம் மாதம் அவிச்சு ரைஸ் மில்லில் போயிட்டு அரிசி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த அரிசியில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்குது கீழே, அது மேலே மெக்னீசியம், கால்சியம், மேங்கனீஸ் போன்ற உயிர் வேதிப்பொருட்கள் இருக்குது. அது வந்து it is regulate the system.
ம்
அது நீ பட்டை திட்டிச்சுன்னா உங்களுக்கு இப்போ உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். கொஞ்சம் கல் அழுக்கல்ல கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? சீ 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 இது என்னடா வந்து சோறும்பீங்க. நல்லா ஒயிட் கலரில் பொழு பொண்ணு தான் நீங்கள் விரும்புகிறீங்க. அப்போ பொழு பொண்ணு வருவதற்காக நீங்கள் பட்டை திட்டி அரிசி சாப்பிட்றப்ப உங்களுக்கு அதனால அப்போ உள்ள சாப்பாடு வேறு.
ம்
இப்போ இப்போவும் பார்த்தீங்கன்னா மில்லெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டான். நீங்கள் போய் இந்த நெல் வரைக்கும் அந்த மில்லே கிடையாது.
ஆமாம். ம்
இப்போ யாரும் கேட்டால், எங்கள் பையன்கிட்ட கேட்டால், what is my mill, rice mill, what is it my rice அரைப்பாங்களா, அதான் மில்லா? நோ நோ நோ, இந்த பேடி இருக்கு இல்லையா, நெல் இருக்கிற அடிக்கிறது தான்
ம்
அது மாதிரி இருக்கிறதுனால அது மாதிரி இயற்கை விதிமீறல்கள் மட்டும்தான் நோயை உருவாக்குறது.
நிச்சயமா சார்.
இயன்றவரை இயற்கையோடு இருங்க, இயற்கையான சாப்பாடை சாப்பிடுங்க, பண்ணிங்க. கடைசி வரைக்கும் இந்த பாயிண்ட்டே சொல்லணும், தப்பாக நினைக்காதீங்க. பாயிண்ட் வந்து ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டு.
ம் ம்
இது வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் பண்ண சொல்ல முடியாது, ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஒர்க் பண்ண வச்சுக்கோங்களேன்.
ம்
இதில் வந்து இந்த இடத்துல ஜஸ்ட் தொட்டுக்கிறோங்க, இது தொட்டுக்கிறோங்க, அடுத்து கேத்திரியே தொட்டுக்கிறோங்க, மாற்றி மாற்றி தொட்டுக்கிறோங்க.
ம்
இதுதான் வாழ்வியல், இப்படி தான் நடந்துக்கணும். இது பண்ணுறப்ப உங்களுக்கு நோய் வராது. இப்போ ஆங்கில மருத்துவ ஆலோசனை, அடுத்து சித்தா ஆயுர்வேதம் சாப்பிட்டு அவங்களோட ஆலோசனை, இயற்கை மேலாண்மை, இயற்கை உணவு எடுத்துக்கிறது, அப்புறம் நம்ம சொன்ன உத்தியெல்லாம் பண்ணிவிட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு படிப்படியாக மாத்திரையை குறைக்கணும்.
சூப்பர் சார். ம் ம்
உடனே டெஸ்ட் பண்ண போடு, அதை போடு, இதை போடுன்னு சொல்லக்கூடாது. ஸோ இது மாதிரி இந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கல்கத்தாவில் பேசையில் நாட்டில் இந்தியாவில் வந்து இருபது பர்சன்ட் சர்க்கரை நோயாளிகள் இருக்கார்கள் என்று பேசியிருக்கிறேன். இன்றைக்கி அறுபது பெர்சன்ட் இருக்காங்க. அது காரணம் நம்முடைய வாழ்வு முறையும் உணவு முறையும் இதுதான். ஆகையினால நண்பர்களே, நீங்கள் இந்த சர்க்கரை வியாதி வந்து எல்லா நோயும் வரும். அதனால தயவு செஞ்சு பயப்படாமல் நீங்கள் உணவு மேலாண்மையும் இதே பண்ணிடுங்க.
ம் ம்
பண்ணிங்கன்னா நிச்சயம் ஆரோக்கியம் பெறுவீர்கள். இந்த வீடு காணொலியை பார்த்தமைக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.